Hello friends, welcome back KP ASTRO channel. நண்பர்களே, ஜூலை 31க்குள்ள அதிரடியான சில கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூலை 31க்குள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்களை தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் முடியறதுக்குள்ள செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் உள்ளிட்ட 4 கிரகங்களும் தங்கள் ராசியை மாற்றி ஒரே ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பாங்க. முதல்ல சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்தில் பயிற்சி ஆவார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதனுடன் இணைவார். இதன் காரணமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது. அதன் பிறகு செவ்வாய் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள நுழைந்து சூரியன் மற்றும் குருவுடன் இணைவாங்க. பின்னர் சூரியன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆவார். சூரியனுக்கு பிறகு புதன் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் பெயர்றாரு. இறுதியாக சுக்கிரன் மீண்டும் தனது ராசியை மாற்றி சிம்ம ராசியில நுழைந்து மீண்டும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குது. இந்த மாதிரி யோகங்கள் உருவாகக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கிரகமாற்றங்கள் ஏற்பட்டதுக்கு பின்னாடி நவக்கிரகங்களிடையே அமைப்பு இந்த மாதிரி தான் அமையும். ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதை தொட்டு தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கிரகங்கள் என்ன மாதிரி வந்து அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் கடக ராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறாரு, புதன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு, கும்பத்தில் சனி பகவான் அமர்றாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு. இதனோட அடிப்படையில் தான் மேசராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஜூலை 31 வரையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிற. மேசராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்ற மேசராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் இனி வரக்கூடிய ஜூலை 31 வரைக்கும் நவக்கிரகங்களுடைய நாயகர்களாக இருக்கக்கூடிய முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டிகளை துவம்சம் செய்ய தொடை தட்டி நிற்பீங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய போட்டிகள் கிளம்பி உங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே தொழிலையே வேணாம் அப்படின்னு சொல்ல வைத்திருக்கோம். இப்படி சொல்ல வைத்த உங்கள் வாயில் இப்போ அந்த போட்டியை எல்லாத்தையுமே வந்து துவம்சம் செய்ய நீங்களே வந்து எகிரி நிற்பீங்க.
அந்த அளவுக்கு சூரியன் உங்களுக்கு ஆற்றலை கொடுக்க போகிறாரு. இந்த டைம் துணிச்சலோடு நீங்கள் எதையும் செய்யணும். அதுவும் வியாபாரத்துக்கு எதையும் நீங்கள் வந்து செய்யணும். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் துணிச்சல் ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிய உங்களுக்கு வழிவகை செய்யும். துணிச்சலோடு வியாபாரத்துக்கு தேவையான முதலீடுகள் செய்யறது, துணிச்சலோடு வியாபாரத்துக்கு தேவையான வாக்குறுதிகளை கொடுக்கறது, துணிச்சலோடு வியாபாரத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து பங்கு போட்டு பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் துணிச்சலோடு இந்த வாரம் பண்ணணும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை 31 வரையும் இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அற்புதமாக அமையும். துணிச்சலோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாரி குவிக்கும். அதனால் துணிச்சலோடு இந்த 31 வரையும் மேச ராசிக்காரங்க செயல்படணும். அதுக்கப்புறம் சூரியனை தொடர்ந்து இந்த 31 வரையும் சந்திரன் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சூரியனும் சாதகமாக இருக்கிறாரு, சந்திரனும் சாதகமாக இருக்கிறாரு. அப்போ சொல்லவே தேவையில்ல. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த காரியத்தில் வெற்றி உங்களால் பெற முடியும். நினைத்த காரியத்தில் மட்டும் கிடையாது, நினைத்த வாழ்க்கையில் கூட வெற்றியை உங்களுக்கு பெற முடியும். மெயினாக புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வரும். ஸோ நிறைய மேச ராசிக்காரங்க வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இப்போ வீடு தேடி வரக்கூடிய வேலை வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு தேடி வேறு வரக்கூடிய வேலை வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரக்கூடிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய அளவில் போகக்கூட சான்ஸ் இருக்குது. அதனால் மேச ராசிக்காரங்க இந்த 31 வரையும் எந்த வேலை வாய்ப்பு வந்தாலும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சந்திரனுடைய நகர்வுகளால் இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக சில விஷயம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சந்திரன் சூரியன் இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து ஜூலை 31 வரையும் செவ்வாய் ரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்க போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்த விஷயத்திலையும் நியாயம் தவறக்கூடாது. நீங்கள் ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா உடனே வந்து குறுக்கு வழியில் யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த விஷயத்துக்காகவும் நியாயம் தவறி நடந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒரு இழப்பை கொடுக்கும். அதனால் தயவு செய்து எந்த விஷயத்திலையும் நியாயம் தவறாமல் நடந்துக்க பாருங்கள். அதே போல் கோவப்படுறது, கொப்பளிக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து எதையும் பண்ணக்கூடாது. கொப்பளித்து வரக்கூடிய கோபத்தை கண்டிப்பாக இந்த 31 வரையும் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுப்படுத்தி அமைதியாக இருந்தீங்கன்னா பல சாதனைகளை உங்களால் புரிய முடியும். அதனால் தயவு செய்து கட்டுப்படுத்தி இருக்க பாருங்க. அதே போல் உங்களுக்கு செவ்வாயை தொடர்ந்து புதன் ஐந்தாவது இடத்துல இந்த ஜூலை 31 வரையும் இருப்பார்.
இதனால் அறிவும் அருளும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். அறிவும் அருளும் உங்களுக்கு பக்கத்துணையாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முக்கிய விஷயங்கள் நீங்கள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். முடிவுகள் எடுக்கிறது கூட தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அறிவும் அருளும் பக்கத்துணையாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தவறில் போய் முடியாது. அதனால் தாராளமாக முக்கிய முடிவை எடுக்கலாம். தெளிவான சிந்தனையோடு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா? மேற்கொள்ளுங்க. வெளி மாநில பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா? மேற்கொள்ளுங்க. தெளிவான சிந்தனையோடு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் தாராளமாக முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருப்பார். இதனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து நிம்மதி காணாமல் போகும். குடும்ப ரீதியாக தான் இந்த 31 வரையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்ப ரீதியாக சண்டை போடக்கூடாது. குடும்ப ரீதியாக வாக்குவாதம் பண்ணக்கூடாது. சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா நிம்மதி காணா போகும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், உறவுகளுக்குள்ள பிணுக்கு ஏற்படும். ஸோ தயவு செய்து உறவுகளில் பிணுக்கு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஸோ குரு பகவானை தொடர்ந்து சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நீங்கள் இந்த 31 வரையும் சுப நிகழ்ச்சிகளை பங்கு கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். சுக்கிரன் இருக்கக்கூடிய நான்காவது இடம் உங்களுக்கு அதிர்ஷ்ட இடம், மகிழ்ச்சி இடம். ஸோ தாராளமாக சுப நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளலாம். கண்டிப்பாக நீங்கள் பங்கு கொள்ளும்போது அந்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும், நிறைய மெமரிஸையும் கொடுக்கும். அதே போல் தேடி அலைந்த வரன் வீடு தேடி வரும். அது உங்களுக்கு இந்த டைம் நல்லா ஹாப்பினஸை அதிகப்படுத்தும். ஸோ சுக்கிரனால் உங்களுக்கு ஹாப்பினஸ் அதிகமாகும். அப்புறம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் இந்த 31 வரையும் தொழில் துறைகளில் முன்னேற்றமாக நடந்து பணவரவு அதிகரிக்கும். அதே போல் ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்னும் வந்து சாதிக்க முடியும். ஸோ சனி பகவானால் உங்களுக்கு இந்த 31 வரையும் சாதிக்க முடியும். அப்புறம் ராகு பகவான் 12வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உண்டாகும். அதனால தான் ஃபஸ்ட்டே நான் குடும்பத்தில் எதையும் வந்து சண்டை போட வேணாம், வாக்குவாதம் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். இப்போ ராகு பகவானும் தேவையில்லாத சிக்கலை உண்டாக்குவார், பார்த்து நடந்துக்குங்க. உங்கள சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கெடுத்து தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அந்த மாதிரி அதிர்ஷ்டமும் இருக்குது. அப்புறம் கேது 6வது வீட்டில் ஜூன் 31 வரையும் இருப்பார். சாரி, ஜூலை 31 வரையும் இருப்பார். இதனால் உங்களுக்கு வியாபார காரணமாக குடும்பத்தை சில காலம் பிரிந்து இருக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்படி வந்தால் கண்டிப்பாக பிரிந்து இருங்க, அது நல்லது தான். ஸோ இந்த 31 வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா 20, 21 சொல்லப்பட்டிருக்கு.
இதில் மட்டும் கவனமாக காரியமாற்றணும். மற்ற நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ இந்த ஒரு முக்கியமான பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேசராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா ஜூலை 31 வரையும் நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை பற்றி தெரிஞ்சு இதற்கேற்ப நடக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.